mgrtv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனி உதவியாளராக இருந்த மகாலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். mgrtv நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டார், இரண்டு துறைகளிலும் பெரிய சாதனை படைத்தவர். தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சியே மீண்டும் அதுவும் மூன்று முறை ஆட்சிக்கு வருமா அப்படின்ற ஒரு கேள்விகளுக்கெல்லாம் பதிலளித்து அந்த சாதனையை இன்னைக்கும் யாரும் முறியடிக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு அரிய சாதனையை படைத்தவர் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருடைய தனி உதவியாளரா நீங்க இருந்திருக்கீங்க. சோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறது. இந்த ஆண்டு விழாவில் உங்களை சந்திச்சு நேர்காணல் செய்யறது ரொம்ப சந்தோஷம். எம்ஜிஆருடைய தனி உதவியாளராக நீங்க இருந்திருக்கீங்க. அவரோடு பழகிய நாட்கள்ல உங்களுக்கு நிறைய அனுபவங்கள்லாம் கிடைச்சிருக்கும். அதிமுக இன்னைக்கு ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழாவை காணுது. ஆரம்ப கட்டத்துல எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு வர்றப்போ, ஆரம்ப கட்ட முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தப்போ என்ன நடந்தது? எதனால இப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அவரை கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க, திமுகவிலேருந்து நீக்கினாங்க. அப்போ அவர் அந்த அந்த எண்ணம்லாம் வரல அவருக்கு. எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன, அவர் கூடவே இருந்ததுனால. அதுக்கப்புறம் தொண்டர்களுடைய அழுத்தம், ரசிகர்களுடைய அழுத்தம் எல்லாம் சேர்ந்து தான் அவர் இந்த கட்சியை ஆரம்பிக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்தார். இந்த எண்ணம் வந்ததுக்கு காரணமே நம்ம தொண்டர்களுக்காக இந்த ஒரு கட்சியை ஆரம்பிச்சாகணும். ஏன்னா தொண்டர்களை அடி போலீஸை வச்சு அடிக்கிறது, குண்டர்களை வச்சு தாக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அப்போ பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கானவர்களை அடித்து துவைத்து இருக்கிறார்கள். அதாவது அவங்க ஒன்று சொல்லப்போனால் பல பேரை வந்து நீங்கள் சிறையில் அடைத்திருக்கிறார்கள், சில பேர் அடை சிறையில் அடைத்து துன்புறுத்திருக்கிறார்கள். அதனால் அவருக்கு இந்த தொண்டர்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு இயக்கம் தேவைப்படுச்சு. அதை செய்யணும்னு தான் நினச்சார். அதுக்காக தான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார்.
இல்ல, எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்படுகிறார். அது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. இதனால எதுக்கு தொண்டர்கள் கைது செய்யப்பட்டாங்க? அதுல என்ன பிரச்சனை?
இது தனிப்பட்ட பிரச்சனையை எடுத்துக்க முடியாதுங்க.
ம்.
ஆனால் எம் அப்போ என்ன பண்ணாங்கன்னா, எம்ஜிஆர் மன்றங்கள் புதுசாக பதிவு பண்ணணும்னு போனால் கொடுக்குறதில்ல. திமுகவோட கிளை செயலாளர்கள் அதை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி பல வித தொந்தரவுகள் கொடுத்தாங்க அப்போது. அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, இவங்ககிட்ட நிறைய புகார்கள் வந்தது. இந்த மாதிரி ப எம்ஜிஆர் மன்றங்கள் பதிவு பண்ண த பதிவு பண்ண மாட்டேன்றாங்க, மூக்கா முத்து மன்றம்னு போட்டால் தான் பதிவு பண்ணுவேன்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி அவற்றை பலவிதமான புகார்கள் பல பேர் சொன்னார்கள்.
ம்.
இதனால் அவர் என்ன பண்ணார், சரி வேணாம் விட்டுருங்க, நம்ம மன்றம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அவங்க சொல்கிற மாதிரி செய்யுங்கன்னு வேற சொல்லிட்டார். இருந்தாலும் ப கட்சிக்காரங்களுடைய பிரச்சனை, கிளை கழக செயலாளர் மேலிடத்துலேருந்து வர்றதுனால அவங்க எதுவும் செய்ய முடியல.
ம்.
அதனால் இவர் என்ன பண்ணார்னா, கணக்கு கேட்குறேன்னு போனார். கணக்கு கேட்குறேன்னு போனது வந்து ரெண்டு இடம்.
ம்.
ஒன்று வந்து திருக்கழுக்குன்றம், இன்னொன்று லாயர்ஸ் காலனியில் லாயர்ஸ் ரோடு. அங்கே ரெண்டு மீட்டிங்கில் வந்து நான் கணக்கு கேட்பேன்னு சொல்லி பண் சொன்னார். சொன்ன உடனே அதை வச்சு தான், அதுதான் அவங்களுக்கு கோபம். கிளைக்கழக செயலாளர்லேருந்து எல்லாருமே அவர் இப்போ திமுக பொருளாளராக இருந்தார். பொருளாளர்னால் கணக்கு கேட்கறது வாஸ்தவம் தானேங்க. எல்லா பொருளாளரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த பொருளாளருக்கு இவர் இவர் அதை கேட்டார். அதுக்காக தான் அவர் கட்சியில் நிற்கிறாங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு எதுக்காக? தொண்டர்களுக்காக தான் வந்தாரா? தொண்டர்கள் இல்ல கருணாநிதி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்யணும், நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு ஆரம்பத்திலே இருந்ததா?
இல்லை, அண்ணாவை வந்து மறைக்கிறாங்க. அண்ணா வந்து விளம்பரப்படுத்துறதில்ல, அண்ணாவோட குடும்பத்தை கவனிக்கலை, இந்த மாதிரி சில நிறைய பிரச்சனைகள் அண்ணாவை வந்து மறைக்கிறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்தது.
ம். ம்.
அண்ணா குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால் இவர் என்ன பண்ணார்னா, அண்ணா பேர் இப்போ நீங்கள் அண்ணா இது எம்ஜிஆர் நினைவுல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு படம் வாசல்லையே மாட்டியிருக்கும். அந்த படம் வந்து ஏஆர் ராமசாமின்னு ஒருத்தர் கும்பகோணத்துக்காரர், சீவல் கடை வச்சுருக்காரு, அவர் கொண்டு வந்து கொடுத்தது.
ம். ம். ம்.
அந்த படத்தை அவர் தான் ஏறி அதை மாட்டினார் அந்த இடத்துலையே. இன்றைக்கும் அந்த இடத்துல அப்படியே தான் இருக்குது அந்த படம். எம்ஜிஆர் அந்த புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு வந்து அண்ணா மேலே தீவிர பக்தி. அதனால் அவர் அண்ணாவை மறைக்கிறாங்க, அண்ணா இதை மாதிரி செய்கிறாங்கன்றதுனால தான் அவர் தனி கட்சி தொடங்கணுன்ற ஒரு எண்ணம் வந்தது.
உங்களுக்கு எப்படி எம்ஜிஆரோட அந்த பணியாற்றுகிற வாய்ப்பு கிடை- நீங்க எப்படி எம்ஜிஆரோட உதவியாளரா சேர்ந்தீங்க?
அது கரெக்டு தான். இது என்னுடைய தகப்பனார் வந்து குண்டு கருப்பையான்னு பேர்.
சரி.
அவர் வந்து சினிமா நடிகருங்க.
ம்.
அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஜூலை இருபத்தி ஆறு இறந்துடுறாரு.
ம்.
இறந்த உடனே அவருடைய ஈமக்கிரியைகள் எல்லாத்தையுமே தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் செய்கிறார். அப்போ எங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டம். அதாவது கஷ்டம்னு சொன்னால் அதிகளவு வறுமையில் இருந்தோம்.
ம்.
அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, எங்களோட நிலைமைகளை தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்சுக்கிட்டு இந்த சட்டசபையில் அவ்வை டி கே சண்முகம்னு இருந்தாங்க. பிற பெரிய ஆள் அவங்க, நாடக கம்பெனியில் பெரிய அவங்க. அவங்க அவங்களும் இவரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் குடும்பத்தை பற்றி கேட்டிருக்காரு. கேட்டபோது அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, அந்த பெரிய பையன் என் கூட தான் இருக்கார் அப்படின்னா அவனை நாளைக்கு வர சொல்லுங்கள் தோட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி வர சொன்னார்.
ம்.
நானும் போய் பார்த்தேன்.
ம்.
பார்த்தது நான் ஆகஸ்ட் எட்டாந்தேதி பார்த்தேன்.
ம்.
பார்த்தோன்னா அவர் என்னை இங்கேயே இரு
ம்.
அப்படின்னு சொல்லி என்னை அங்கேயே இருக்க சொல்லிட்டார்.
ம்.
இதுதான்
முதல் முறை எம்ஜிஆர் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்ற அந்த காலகட்டம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்ப எவ்வளவு மகிழ்ச்சியில இருந்தார் அந்த முதல் தேர்தல்? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இப்ப இவர் புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு வர்றாரு. அந்த தேர்தலில் திமுகவுக்கு இணையா ஃபைட் கொடுக்குற அளவுக்கு அவருக்கு பலம் இருந்ததா? தொண்டர்கள் பலமும் கட்டமைப்பும் சரி.
கண்டிப்பாக இருந்தது, ஏன் இல்லை.
ம்.
அதாவது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவும் டெபாசிட் போச்சு, ஸ்தாபன காங்கிரஸ் டெபாசிட் போச்சு, காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் டெபாசிட் போச்சு.
ம். ம்.
அந்த அளவுக்கு அதிமுக ரெண்டே முக்கால் லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறார் அதிமுக வேட்பாளர் மாயத்தேவர்.
ம். ம்.
அதுக்கு காரணம் வந்து அது ரெட்டை இலை தான். அந்த ரெட்டை இலை சிப்பல் இருக்கு பாருங்க, அது மேலே ஜனங்க ஈர்ப்பு அதிகமாகி போச்சு.
ம். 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 ம்.
தலை தலைவர் அந்த பெண்கள்லாம் என்ன பண்ணாங்க,
இல்ல இருந்தாலும் அண்ணா காட்டிய சின்னம் உதயசூரியன் அப்படின்லாம் இருக்கிறப்போ அந்த சிம்பத்தியில இருந்து மாறிடுவாங்க.
இல்லை இல்லை அண்ணா கா அண்ணா காட்டிய சின்னம் தான் உதயசூரியன் இல்லைன்னு சொல்லல. பட் இது வந்து அண்ணாவோட கட்சி தானே.
ம்.
அது அண்ணா ஆரம்பித்து உதயசூரியன் தாங்க எல்லாம் கரெக்டு. இப்போ அண்ணாவே மறைக்கிறாங்களே, அதனால் இவருக்கு அந்த கோபம் இருந்தது மனசில்.
ம். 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 ம்.
நம்ம அண்ணாவையே மறைக்கிறாங்க, அண்ணாவுக்கு எதுவும் அண்ணாவை மறைச்சி கட்சியில் அவர் முன்னிலைப்படுத்துறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோபம் வந்தது.
ம். ம். இப்ப எம்ஜிஆர் அவர்களை ஒரு அரசியல் தலைவராகவும் ஒரு நடிகராகவும் பொதுவெளியில எல்லாரும் எல்லாரும் பார்த்துருக்கிறோம். ஆனா அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை பர்சனலா எல்லாருக்கிட்டையும் எப்படி பழகுவார்? இப்ப நீங்க இருக்கீங்க, இப்ப யாரோ ஒரு நண்பர்கள் இருக்காங்க, அவர்கிட்ட எல்லாம் ரொம்ப எளிமையா பழகுவாரா?
ம் எளிமையாக தான் பழகுவார் அவர். அவர் பந்தா கிடையாது வாழ்க்கையில்.
ம்.
அவர்கிட்ட அந்த ஒரு நான் தான் திரையுலக சக்கரவர்த்தின்ற எண்ணம் கிடையாது, நான் தான் ஒரு பெரிய கட்சியோட தலைவர்ன்ற எண்ணம் கிடையாது.
ம். ம்.
எல்லாரும் கூடயும் சரிசமமாக பேசுவார்.
ம்.
அதாவது வாசல் இருக்கிற சாதாரண தொண்டன்லேருந்து கட்சியில் இருந்த பெரிய தலைவர்கள்லேருந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக தான், சமமாக தான் பாய்ப்பார்.
ம். ம்.
அதான் அவர்கிட்ட தனிப்பட்ட குணம். அவரோட வெற்றி காரணமே அதாங்க.
இரக்க குணம் நிறைய இருக்கும் எம்ஜிஆருக்கு. அவர் உதவி நிறைய செய்வாரா?
ஆமாம், இறக்க குணம். ம் இறக்க குணம் நிறைய இருக்கு.
ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது ஒரு அவர் செய்த மறக்க முடியாத உதவி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம் மறக்க முடியாத முறை எனக்கு செஞ்சுருக்காரு, அதே சொல்கிறேன்.
ஆ.
அதாவது நான் எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாத போது நான் வந்து என்னோடய நண்பன் ஒருத்தன் செந்தில்நாதன் சொல்லி, அவன் சரி இது கோலாலம்பூர்லேருந்து வந்திருந்தான்.
ம். ம். ம்.
அவன் எனக்கு என்ன பண்ணான், வீட்டு வாடகை கொடுக்க முடியல, குடும்பத்தில் அரிசி இல்லை, அது இல்லை பிரச்சனை.
ம். ம்.
அப்போ அவன்கிட்ட வாங்கி செயின் வச்சுருந்தான்.
ம்.
அவனோட பத்து பவுன் செயினை வாங்கி கொண்டு போய் அடமானம் வச்சான்.
ம்.
அவன் எண்ணூறுரூவா வாங்கி எல்லா கடனையும் அடைச்சிட்டு எங்கள் அப்பாட்ட போய் சொல்கிறேன் நான் சந்தோஷமாக, அப்பா அந்த மாதிரி எல்லாத்தையும் அடைச்சிட்டேன்ப்பா, நீ ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். அவரும் சரிப்பா அப்படி எப்படி அடைச்சேன்னு அவர் கேட்கல. அப்புறம் அவர் இறந்துட்டார். இறந்து நான் இப்போ இங்கே விட்டு வா வேலைக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அவன் ஒரு நாள் அவன் எனக்கு வீட்டுக்கு வந்துட்டான்.
ம்.
நேராக நைட்டு நான் வீட்டுக்கு போகிற நேரம் பார்த்து வந்துட்டான். வந்துட்டு அவன் சொன்னான், இந்த மாதிரி எங்கள் அப்பா என்னை உடனே கேஎலுக்கு வர சொல்லிட்டாரு, நான் போகணும், செயின் எனக்கு எப்படியா வேணும் அப்படின்னா.
ம்.
நான் எங்கடா போகிறது ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை எனக்கு செயின்லாம் போனால் எங்கள் அப்பா விட மாட்டார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன உடனே அடுத்த நாள் நான் தலைவர்கிட்ட சோகமாக நின்றுட்டு இருந்தேன்.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவர்கிட்ட எப்படி, ஏன்னா நான் அப்போ தான் அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்துருக்கேன்.
ம். ம்.
சேர்ந்த புதுசில் திடீர்னு எண்ணூறுரூவா கேட்டால் அவர் ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாரோ அப்படின்னு.
ம். எண்ணூறு ரூபா பெரிய காசாப்ப?
ஆ பெரிய காசு, அது என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆ. ம்.
அவர் என்னை கூப்பிட்டாரு.
ம்.
ஏன் என்ன காலையிலேருந்து ஒரு மாதிரி இருக்குது, என்ன விஷயம்னாரு.
ம்.
நான் உண்மையை சொல்லிட்டேன், இந்த மாதிரிங்க இந்த மாதிரிங்கன்னு. அவ்வளோதானே, சாயந்தரம் நான் தரேன் அப்படின்னு சொல்லி, சாயந்தரம் மாம்பழ ஆஃபீஸுக்கு வான்னு சொல்லி மாம்பழ ஆஃபீஸில் அவரோட மேனேஜர் இருந்தார் கொஞ்சப்பன் சார், அவர்கிட்ட சொல்லி எண்ணூறுரூவா கொடுக்க சொன்னார்.
ம். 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 ம்.
இது நான் அவர்கிட்ட நேரடியாக அனுபவித்தது. மற்றபடி கல்யாணம் வச்சுருக்கேன்னு சொன்னால் அவங்களுக்கு உதவி செய்வார். இது மாதிரி யார் யாருக்கு என்ன தேவையோ அது செய்வார். படிப்புக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு.
ம்.
கல்விக்குன்னு சொல்லி மாதம் வருஷத்துக்கு எப்படி ஒரு ஒரு லட்ச ரூபாயே கொடுப்போம்.
ம்.
நாங்கள் மணி ஆர்டர் பண்ணுவோம்.
ம்.
முந்நூறுரூவா ஐநூறுரூவா அந்த மாதிரி அந்த காலேஜுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
ம்.
காலேஜோட கரஸ்பாண்டண்ட்டு, காலேஜோட பிரின்சிபலு, ஸ்கூல் ஸ்கூலோட ஹெட்மாஸ்டரு, இப்படி அனுப்பிச்சு வருஷம் பண்ணுறது இது.
ம். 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 ம்.
அது எவ்வளோ பேர் படிச்சுட்டு இன்றைக்கி இருக்காங்க, நல்ல நிலைமையில இருக்காங்க.
இன்னொரு சிறப்பு எம்ஜிஆருக்கு உண்டு. வெளிநாட்டுல இருந்துகிட்டே இங்க இருக்க தேர்தல்ல வெற்றி பெற்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன நடந்தது ஆக்சுவலா?
அதாவதுங்க அவர் சிக்காயிட்டாரு, கோமா ஸ்டேஜ்னு சொல்லி ஃப்ளைட்டில் தனி ஃப்ளைட்டில் தான் போகிறாரு.
சரி.
இங்கே தான் கோமா ஸ்டேஜ் இல்லை, ஆனால் கோமா ஸ்டேஜ்னு நினைச்சி எல்லோரும் சைலண்ட் ஆகிட்டானுங்க.
கோமா ஸ்டேஜ். ஆ. சரி.
ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, சரி இவர் வந்தால் நம்ம இவர் திருப்பி சீட்டு கொடுத்துடலாம், அப்போ அவர் ஜெயிச்சிடுவார், அது வரைக்கும் அவர் வந்து வேறு வேறு ஆள் யாரையும் நிறுத்தலாம்னு சொல்லி ஆண்டிப்பட்டியில் எஸ்எஸ் ராஜேந்திரன் நிறுத்திட்டாங்க.
ம். ம். ம்.
நிறுத்தின உடனே இது வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, நான் யூஸ்வலாக செக்ரட்டரியேட் போவேன்.
ம்.
போய் எங்கள் டெப்டி செக்ரட்டரி பிச்சாணின்னு இருக்கார், அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன் எப்போவுமே.
ம்.
ஊர் நிலவரம், கட்சி நிலவரம்லாம் பேசுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சார் சிஎம்கே சீட் இல்லைன்ட்டாங்க தெரியுமா சார்னாரு.
ம்.
அப்போ எப்படி சார் சிஎம்க்கு சீட் இல்லைன்னு எப்படி சார் அப்படின்னு சொல்லி உடனே இந்த மாதிரி பேச முடியாதவராம், அதனால் அவர் ஊமைகளுக்கெல்லாம் சீட்டு இல்லை, எலெக்ஷன் நிற்க முடியாதுன்னு சொல்லி கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே நான் கான்ஸ்டியூஷன் புக்கை வாங்கிட்டு வந்து பார்த்தோம்.
ம். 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 ம்.
பார்த்தோன்னா அதில் வந்து டெம்பரரியாக பேச முடியாதவங்களாம் நிற்கலாம் எலெக்ஷனில், அதுக்கு ஒன்றும் கான்ஸ்டியூஷன் பெர்மிட் பண்ணுது.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் இமீடியட்டாக ராஜாராம்னு ஸ்பீக்கர் இருந்தார் முன்னாடி ஸ்பீக்கர், அவர்கிட்ட போய் சொல்லி அவர் தான் சத்தம் போட்டார்.
ம். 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 ம்.
ஏய்யா உங்களுக்கெல்லாம் என்னையா அவர் நிற்கலன்னு எவன் ஓட்டு போடுவான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அப்புறம் சீட்டு ஆண்டிப்பட்டியில் கொடுத்தாங்க அவருக்கு.
ம். ம்.
அப்புறம் எஸ்எஸ்ஆர் வித்ட்ரா பண்ணிட்டார். அப்புறம் தான் அப்போ தான் ஜெயிச்சார் அவர். அந்த ஆண்டிப்பட்டியும் நல்லா ஜெயிச்சார்.
பிரச்சாரம் பண்ணாரா? அங்கிருந்து ஏதோ வீடியோ
எங்கே பிரச்சாரம் பண்ணார்? அவரோட இது வீடியோ தான் இருந்தது.
ஒரு வீடியோ மட்டும் அனுப்பி விட்டாரு.
அந்த சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ வந்தது.
ஆ.
ஜானகியம்மா இருப்பாங்க, அது வீடியோ வச்சு தான் பிரச்சாரம் பண்ணணும்.
ம். ம். எம்ஜிஆரை சுட்டாரு ஒரு தடவை எம் ஆர் ராதா அவர்கள். அது அது என்ன இன்சிடென்ட் அப்போ நடந்தது?
ம் அது எனக்கு தெரியாது.
ஓ.
ஆனால் அப்போ நான் இல்லை. நான் வந்து அவர்கிட்ட செவன்ட்டி டூவில் தான் போனேன்.
ஓகே. ம்.
யாரோ ரெண்டு பேரும் சொல்லிட்டுக்கிட்டாங்க, அது தெரியும். பட் நார்மலாக பெரியார் இறந்தபோது எம்ஆர் ராதா அவர் வந்து உட்காந்துருந்தார்.
ம். ம்.
இவர் நாங்கள் போயிருந்தோம் அங்கே.
ம்.
இவரும் ராதாவை பா எம்ஆர் ராதா பார்த்துட்டு என்னண்ணே ராதாண்ணே எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
கேட்டுட்டு போய் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார்.
ம்.
எழுந்திரிச்சு வந்தார். வந்தவுடனே நாஞ்சில் மனோகரன் இருந்தார். அவர் வந்து என்ன தலைவரை இப்படி போய் அவரு கூட உட்காந்துருக்கீங்க, அவர் தானே சுட்டார் உங்களை அப்படின்னாரு.
ம்.
அதெல்லாம் பழைய கதைங்க, அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னாரு.
ஆ.
அதை அசால்ட்டாக சொன்னார் அவர்.
ம்.
சொல்கிறேன்,
எம்ஜிஆர் கடவுள் பக்திலாம் இருந்ததா?
கடவுள் பக்தி அவர் மூகாம்பிகை கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு இருந்தார்ல.
அப்படியா? இல்ல ஒரு திராவிட இயக்க தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய அந்த பேஸ் தெரியும், கடவுள் மறுப்பு, அதுக்கப்புறம் அப்படி வந்தது.
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. திராவிட இயக்கன்றது அண்ணா சொல்லியிருக்கார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ம். ம்.
அதனால் அந்த வழியில் தான் இருந்தார் அவர்.
ம்.
மூகாம்பிகை கோயில் போயிருக்காரு, மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்காரு, பெரியபாளையம் கோயில் பெரியபாளையத்தம்மன் கோயில் போயிருக்காரு.
ம். ம். ம்.
கடவுள் பக்தின்றது அவங்க தாயார் தான் அவர் கடவுள், புரியுதுங்களா?
ம். ம்.
அவருக்கு தான் தாயாருக்கு தான் கோயில் கட்டி வச்சு அவர் கும்பிட்டுட்டு இருந்தார்.
ம். தொடர்ந்து மூன்று முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சது, தொடர்ச்சியாக மூன்று முறை. அப்ப எப்படி மக்கள் செல்வாக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி இருந்தது?
மக்கள் அவர்கிட்ட அவ்வளோ அன்பாக இருந்தாங்க சார். மக்களுக்காக அவர் பாடுபட்டார், புரியுதுங்களா?
ம்.
நிறைய தண்ணீர் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் மக்களுக்காக கொடுத்தார்.
ம். ம்.
அப்போது வந்து தமிழ்நாடு ஒன்றும் டெவலப்பே இல்லை.
ம்.
ரோடு கிராமப்புறத்தில் ரோடு போட்டாங்க, தண்ணி
ம்.
தண்ணி வசதி பண்ணி கொடுத்தாரு, அரிசி விலையெல்லாம் பார்த்துக்கிட்டாரு.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய சா பண்ணார், நிறைய சாதனைகள் பண்ணார். அதனால் அவர் ஜனங்கள் வந்து அவரை விடலை. இவர் ஜனங்களை விட்டால் கூட அவர் அவரை விட மாட்டேன்ட்டாங்க அவங்க.
ம். ம். கருணாநிதி அவர்களை எதிர்த்த பிறகும், அரசியல் ரீதியாக எதிர்த்த பிறகும் தனிப்பட்ட முறையிலையும் அவரை எதிரியா தான் பார்த்தாரா? இல்ல சிலர் சொல்லுவாங்க தனிப்பட்ட முறையில கருணாநிதியோட நட்போடு தான் இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு.
தனிப்பட்ட முறையில் நட்போடு தான் இருந்தார். அதாவது ஃபஸ்ட்டு தடவை ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கொடியேற்றுறார் கோட்டையில்.
ம். ம். ம்.
கொடி ஏற்றிட்டு கொடியெல்லாம் எடுத்து கட்டணும் பண்ணி பேசுகிறாரு.
ம்.
எப்போவுமே முதலமைச்சர் கொடி ஏற்றிட்டு பேசுவார்.
ம்.
அந்த பேச்சில் அவர் சொல்கிறார், நான் இது நான் நண்பர் கலைஞர் கருணாநிதிக்கு நன்றி சொல்லுகிறேன்னு சொல்லி பேசுகிறார்.
ம். ம். கலைஞர்னு தான் சொன்னாரா?
ம் கலைஞர் தான் எப்போவுமே கலைஞர் தான் சொல்லுவார்.
ம். ம்.
கருணாநிதினு சொன்னால் அவருக்கு கோவம் வரும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அப்புறம் ரெண்டு பேரும் ப பேசி முடித்து இறங்கி வந்தோடனே ரெண்டு பேருமே ஒன்றா டிஃபன் சாப்பிட்றாங்க.
ம். ஆ.
அப்போ எங்களுக்கே என்னடா இது இப்படி சாப்பிட்றாங்களே ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருந்துச்சு.
ம்.
சரி நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டுட்டோம்.
ம்.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க.
ம். ம்.
கருணா க கலைஞர் கருணாநிதி அவர்களே நம்ம ரெண்டு பேருமே ரெட்டை குழு ரெட்டை குழு துப்பாக்கி மாதிரி செயல்படுவோம் அப்படின்னு சட்டசபையில பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
ஆனால் அது மாதிரி நடக்கலை அவர். ம்
ம். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு சரி ஜெயலலிதா கைக்கு அதிமுக போகுது. அப்பெல்லாம் அதிமுக எப்படி இருந்ததா நினைக்கிறீங்க? எம்ஜிஆரை பார்த்த அதே கொஞ்சம் கூட அந்த சலிப்பு இல்லாம பார்த்தாங்களா ஜெயலலிதா அவர்களை? எதுவும் ஒரு வருத்தம் இல்லாம?
இல்லை, அப்படி இல்லை. ஜெ எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் வித்தியாசம் நிறைய இருந்துச்சு.
நிறைய இருக்கு. எம்ஜிஆருக்கு இணையே ஆக முடியாது.
ஆ அதெல்லாம் அவருக்கு அவருக்கு முடியாது.
ஆ. ஆ.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அவருக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ப்ராப்ளம் உடம்பு.
ம். ம்.
அந்த சமயத்தில் என்னை கூப்பிட்டு கேட்குறாரு, யாரப்பா கட்சியில் பண்ணி எனக்கு பதிலாக எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பிரச்சாரம் பண்ணுறதுக்கு எனக்கு பதிலாக ஒரு ஆள் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
நானும் ஒரு பத்து பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணுறேன்.
ம்.
செலக்ட் பண்ணி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை இதெல்லாம் சரியாக வராதுப்பா அப்படின்னு சொல்லி அப்புறம் அவர் அவர் தான் சூஸ் பண்ணார் இந்த அம்மாவை.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த அம்மாவை கொண்டாந்து கட்சியில் சேர்த்தது.
ம்.
அதுக்கப்புறம் இது சத்துணவு திட்ட உயர்மட்ட குழுவில் மெம்பராக போட்டது.
ம்.
இதெல்லாம் அதுக்கப்புறம் தான்.
ம்.
எம்ஜிஆர் இல்லைன்னா இந்த அம்மா கிடையாது.
எம்ஜிஆருக்கு பிறகு இந்த அம்மா வந்தாங்க. அப்பயும் அதிமுக நல்ல வலிமையா எப்படி ஜெயலலிதா அம்மா அவர்களை எப்படி ஏத்துக்கிட்டாங்க கட்சியில எல்லாருமே? ஏன்னா ஜானகி அவர்கள் இருந்தாங்க.
ஜெயலலிதா இல்லை இல்லை ஜானகி அம்மா வந்து அவங்க ஏற்றுக்கல.
எப்படி?
என்ன காரணம்னா, ஜானகி அம்மா அதுக்கு முன்னாடி பப்ளிக்கில் வரவே இல்லைங்க.
ம். ம்.
பப்ளிக்கில் இல்லை, அவங்க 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 வேலையை பார்த்துட்டு தோட்ட தோட்ட தோட்டமாக இருந்தாங்க அவங்க.
ம்.
ஜெயலலிதா அம்மா அப்படி இல்லை. அந்த அம்மா வந்து இவரே வந்து கூட்டங்களுக்கு கூட்டி போய் அறிமுகப்படுத்தினார்.
ம். ம். ம்.
இவரே கடலூரில் ஒரு மகளிர் மாநாடு நடத்தினார்.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ங்க அதிமுக சார்பில் இவரே பண்ணார்.
ம்.
அதனால் ஜனங்க வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வாரிசு ஜெயலலிதான்னு சொல்லி அவங்களே மனசில் கணக்கு போட்டுக்கிறாங்க.
இந்த தலைமை அலுவலகம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஜானகி அவர்கள் தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது அதனுடைய ஸ்டோரி எதுவும் இருந்தா சொல்லுங்க.
இல்லை, ஜானகி அம்மா தான் கொடுத்தாங்க. அந்த அந்த கட் அந்த கட்டடமே ஜானகி அம்மாவோட கட்டடம் தாங்க.
அப்படியா?
ஆமாம், இது வந்து ஜானகி அம்மா கட்டடத்தில் இப்போ இவங்க அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நினைவில்லத்தை அவங்க பேரில் மாற்றிட்டு இந்த இந்த இதை வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேரில் மாற்றி கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
இந்த கட்டடத்தில் இருந்து தான் இப்போது கட்சி நடத்துகிறாங்க. ம்
ம். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் தலைமைக்கு பிறகு, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய தலைமைக்கு பிறகு இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அப்போ ஆரம்ப கட்டத்துல அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரு வெற்றிகளை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, தொடர் வெற்றிகள், வரலாற்று வெற்றிகளை எல்லாம். தற்பொழுது இந்த கட்சி எப்படி பாக்குறீங்க, எப்படி இருக்கு?
சார், இது கட்சியாகவே இல்லை சார், ஒன் மேன் ஷோ மாதிரி இருக்குது.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஏன்னா கட்சி வந்து அவர் நடத்தின கட்சி, அதில் முக்கால்வாசியாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த அம்மா நடத்துனாங்க. ஜெயலலிதா அம்மா அவங்கள சும்மா குறை சொல்ல முடியாது. அவங்க ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இந்த கட்சியை நடத்துனாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க
ம்.
பத்து பர்சன்ட் கூட இல்லைங்க.
ம்.
நினச்சா நிற்கிறாங்க. இது மாதிரிலாம் கட்சி வந்து இந்த கட்சியை வந்து தொண்டர்களுக்காக உருவாக்கின கட்சிங்க அது.
ம். ம்.
இதில் வந்து தொண்டர்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம்.
அந்த மரியாதையே இல்லை இப்போது. நான் தான் சர்வாதிகார ஆட்சி மாதிரி நடக்குது.
இல்ல, அவர் தலைமையை ஏத்துக்கிட்டு தானே எல்லாம் பயணப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
அது கொஞ்ச நாளைக்கு தாங்க, நீ கொஞ்சம் போக போக பாருங்க.
ம். அதிமுக ஒன்றுபடணும்னு நீங்களும் நினைக்கிறீங்களா?
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
ம்.
அவ்வளோ
இல்ல, எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ரெண்டு தலைவர்களை கம்பேர் பண்றப்ப?
சார். இந்த கட்சி யார் வேணால் தலைமை ஏற்கலாங்க. தலைமை இயக்கத்தில் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க.
ம்.
என்ன எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், எஸ்பி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், யார் கேசி பழனிசாமி ஆகட்டும், யார் வேணால் தலைமை இருக்கட்டும்.
ம். ம். ம்.
அதை பற்றியெல்லாம் தலைமையில் பிரச்சனையுமே இல்லைங்க.
ம்.
அவங்க நடந்துக்கிற முறையில் தான் இருக்குது.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அவங்க எல்லாரையும் அ அரவணைச்சு போயிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
இப்ப எடப்பாடி பழனிசாமி யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. சசிகலாவையும் சரி, டிடிவி தினகரனையும் சரி, ஓபிஎஸ்ஸையும் சரி, கே சி பழனிசாமி அவர்களையும் சரி, எதை எடுத்தாலும் ஒரே வார்த்தை துரோகிகள் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
அது இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் துரோகிகள் வந்து எம்ஜிஆர் காலத்துலேயே இருந்தாங்க.
ம்.
என்ன அந்த மாதிரி துரோகிகளே அவர் ஆனால் அரவணைச்சு தான் கொண்டு போனார்.
ம்.
இப்போ துரோகின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏதாவது அவங்க எதிர்கட்சியில் போய் சேர்ந்தாங்களா, எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்களா, எந்த க எந்த எலெக்ஷன்லையாவது அவங்க நின்னாங்களா?
ம். ம்.
ஒன்றுமே இல்லை. எதிர்த்து கட்சி ஆரம்பிக்கல அவங்க, புரியுதுங்களா?
ம்.
அப்போ கூட அவங்க இப்போ ஆரம்பிச்சது கூட அதிமுக ஒருங்கிணைப்பு குழு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றும் அதிமுக இல்லாமல் வேறு பேரில் ஆரம்பிக்கல.
கே சி பழனிசாமி அவர்கள்லாம் நீக்கப்பட்டு பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனா வேற எந்த கட்சிக்கும் போகாத நான் எம்ஜிஆர் தான் தவிர
போகலை, எந்த கட்சிக்கும் போக மாட்டாங்க சார். எம்ஜிஆர் கட்சியில் இருக்கிறவங்க, அதிமுகவில் இருக்கிறவங்க வேறு கட்சிக்கு போகவே மாட்டாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மைங்க.
கே சி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆரோட ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருந்தாரா அந்த காலகட்டம்?
இல்லை, அவ அப்போ வந்து அவர் எம்பியாக இருந்தார், எம்எல்ஏவாக இருந்தார்.
ம்.
தொடர்பு இப்போ அவருடைய செல்ல பிள்ளைங்க, அதாவது ஆமாம், அதாவது அவர் வந்து நிறைய செல்ல பிள்ளைகள் உண்டு மாவட்டத்துக்கு.
செல்ல பிள்ளை எம்ஜிஆரோட. ம். ம்.
அதில் ஒரு கோயம்புத்தூர் மாவட்ட செல்ல பிள்ளை, அவ்வளோ.
ம். அப்போ அவர் இருந்தப்போ நல்ல பொசிஷன்ல இருந்தப்போ கட்சியில ஆக்டிவா இருந்தாரு கே சி பழனிசாமி.
ஆமாம், ஆக்டிவாக இருந்தார்
இப்ப கே சி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
சார். அவருக்கு நீக்கிறதுக்கு என்ன சார் அதிகாரம் இருக்குது?
ம்.
நீங்கள் ஒரு ஆளை நீக்கணும்னா இந்த கட்சியோட சட்டத்திட்டப்படி பொதுக்குழு செயற்குழு கூடி அது முடிவு பண்ணணும், புரியுதுங்களா?
ம். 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 ம்.
ஆனால் ரீசன் சொல்லணும். ஒரு ரீசனும் சொல்லாமல் நான் உன்னை நீக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் இது யார் ஒத்துக்குவா?
ம். ம்.
எங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்க ஒரு ஒரு அம்மா, நீ போயிட்டுமா வேலைக்கு வேணாம்னா அது காரணம் சொல்லணும்ல.
ம். ம்.
காரணமே சொல்லாமல் நீ வேலைக்கு வேணாம், நாளைக்கு வர நாளைலேருந்து வராது அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்ப கே சி பழனிசாமி எல்லாம் நீங்க எம்ஜிஆர் காலத்திலேயே பார்த்திருப்பீங்க, பார்த்துட்டு நிறைய சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி அப்ப பாத்திருக்கீங்களா?
பார்த்துங்க பார்த்து இல்லை, அப்போ நான் பார்த்தது இல்லை.
பார்த்ததே இல்லையா?
ம்
ஆ. அவர் ஏதோ எந்த காலத்துல இருந்தா நான் அதிமுகவுல இருக்கிறேன், அடிமட்டத்துல இருந்து வந்தேன்றாரு.
சார் இருந்திருக்கலாம் சார். இந்த கட்சியில் ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு கோடி பேரில் ஒரு ஆளாக இருந்திருப்பார். ஒரு ஆமாம் ஆமாம், அது ஒன்றும் அவர்
முக்கிய நபரா இல்ல. எம்ஜிஆரை பார்த்தா பார்த்ததுக்காவது செய்வாரா?
எம்ஜிஆரை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சிருக்குமே சார்.
ஓ, எம்ஜிஆரை பார்த்ததே இல்லையா அவரு?
எம்ஜிஆரை பார்த்துட்டு தான் அவர் மேலே பற்று இருந்திருக்குமே.
ஆ.
இன்றைக்கி அவர் மேலே பற்றே இல்லையே அவர்கிட்ட. அவர் எங்கே எம்ஜிஆரை பற்றி ஒரு ஃபோட்டோ கூட போட மாட்டேன்றானுங்க, போஸ்டர் அடிக்க மாட்டேன்றாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆரை பற்றி அவங்களுக்கு புரியாது. அதாவது எம்ஜிஆரை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த கட்சியில். இவர் நம்ம பொன்னையன் இருக்கார், திண்டுக்கல் சீனிவாசன் இருக்கார், இந்த மாதிரி நிறைய பேர்.
ம். ம்.
இப்போ எஸ்பி வேலுமணி எல்லாமே அவங்க அப்பாலாம் கட்சிக்காரர், தங்கமணி அவங்க அப்பா கட்சிக்காரர்.
ம். ம்.
இந்த மாதிரி அவங்கெல்லாம் எம்ஜிஆர் மேலே விசுவாசம் உள்ளவங்க தான்.
ம்.
அவங்க வேறு வழி இல்லாமல் இப்போ இருக்கிறாங்க, அவ்வளோதான் தவிர
ம்.
ம்.
இவர் எம்ஜிஆர் பிடிக்காத மாதிரி தான் நடந்துக்கிறாரு சார்.
ம்.
கட்சிக்காரங்களே கேட்குறாங்க, ஏங்க இவர் இப்படி இருக்காருன்னு சொல்லி.
ம்.
எங்களால் பதில் சொல்ல முடியல.
ம். நீங்க யார் தலைமையில அதிமுக இருந்தால் ஒருவேளை அது சிறப்பா செயல்படும்னு நினைக்கிறீங்க?
நான் தான் சொன்னேன் சார், யார் தலைமையும் இல்லை சார்.
ம்.
நாளைக்கு கேசிபியே வராரு, அவர் தலைமையத்தாலும் நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார்.
ம். ம்.
தொண்டர்களை ஏற்றுக்குவோம், தொண்டர்களுக்கு அனுசரணையாக போகணும் சார்.
ம்.
அதுதான்.
ம்.
ம் நீங்கள் இவர் தான் பிடிக்கும், இவர் தான் பிடிக்காது அப்படிலாம் இல்லை.
ம்.
தராசு மாதிரி இருக்கணும் வாழ்க்கை.
ம்.
எந்த பக்கம் இந்த பக்கம் சாயாமல் இருந்தாங்கன்னா இந்த கட்சியில் அவங்க பொதுச்செயலாளராகவும் இருக்கலாம், பொருளாளராகவும் இருக்கலாம், எல்லாவும் இருக்கலாம்.
ம். ம். நிறைவா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு இந்த பொன்விழா பொன்விழாவை தாண்டிடுச்சு ஐம்பத்தி மூணாவது வருஷம் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழாவில் நீங்க சொல்லுகிற செய்தி என்ன?
அதாவது இந்த கட்சி ஐம்பதாவது ஆண்டு விழாவையும் கொண்டாடலை,
ம்.
இந்த ஐம்பத்தி மூணாவது ஆண்டு விழாவையும் கொண்டாடலை. இதை கொண்டாடினா என்ன செய்யணும்னா, ஜெயிலுக்கு போனவங்க, இந்த கட்சிக்காக உயிர் தியாகம் பண்ணவங்க, இந்த மாதிரி ஆளுங்களையும் கூப்பிட்டு கௌரவம் பண்ணணும்.
ம். ம்.
ஆ இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் கட்சி ஐம்பத்தி மூணாவது ஆண்டு பொதுக்கூட்டம் நடத்த போகிறேன்னு சொன்னால் எப்படிங்க ஒத்துக்க முடியும்?
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன்னா, தலைமை உள்ளே போய் போலீஸ் தூக்கி கூட்டிகிட்டு போகுது, அவங்க கொண்டு போய் ஜெயிலில் பதினாலு நாள் போடுது.
ம்.
அவங்களெல்லாம் கூப்பிட்டு தியாகம் தியாகி தானாங்க அவங்களாம், அவங்களுக்கெல்லாம் மரியாதை பண்ணலாம்ல.
ம். ம்.
இல்லை சா துரைன்னு ஒருத்தர் இருக்கார், சாமிநாதன் ஒருத்தர் இருக்கார், இவங்களெல்லாம் கூப்பிட்டு மரியாதை பண்ணலாம். இந்த மாதிரி இந்த க கட்சிக்காக கொலையை கொலை பண்ணாங்க பாருங்க, வத்தல் கொண்ட ஆறுமுகம் கொலை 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 செய்யப்பட்டார்.
ம். ம். ம்.
கல்லுக்குழி கந்தன், அந்த தொண்டர்கள் நிறைய பேர் அவருக்காக தியாகம் பண்ணாங்க, எம்ஜிஆருக்காக தியாகம் பண்ணவங்க.
ம். ம். ம்.
உடுமலை இஸ்மாயில், இவங்களை பற்றிலாம் இவங்க கூப்பிட்டு கௌரவம் பண்ணணும் இல்லைங்களா?
ம்.
கட்சியோட ஐம்பது ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு கட்சினா, அந்த கட்சி யாருனால நிற்கிதுன்னு பார்க்கணும்ல.
ம்.
அதெல்லாம் ஒன்றுமே பார்க்கல. இந்த ஐம்பதாவது வருஷம் கொண்டாட போகிறேன்னா நான் என்னத்தை கொண்டாடுறாங்க அவங்க?
ம். இல்ல சார்.
அதாவது அவருடைய பிறந்த நாளையே இவங்க சரியாக கொண்டாடலைங்க.
ம்.
நூறாவது ஆண்டு விழாவையே இவங்க சரியாக கொண்டாடல.
ம்.
ஏழாவது ஒரு கவர்மெண்ட் அப்போ அரசு இருந்தது, எவ்வளோ பண்ணியிருக்கலாம், ஒன்றும் கொண்டாடல.
ம்.
அதே அந்த ஜெயலலிதா இருந்தால் இன்னும் நல்லா பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு அந்த இது இல்லை. ஜெயலலிதா சொன்னதையும் கேட்கல, எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொன்னதையும் கேட்கல.
ம்.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னார்? இந்த கட்சி எனக்கு பின்னாடி இருக்கணும், நூறு வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னாரு.
ம்.
அதையும் இவங்க சட்டம் பண்ணல.
ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? எனக்கு பின்னாடி இந்த கட்சி நூறு வருஷம் இருக்கும்னாங்க. அதையும் சட்டம் பண்ணல.
ம்.
இவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எல்லாத்தையும் அரவணைச்சு அரவணைச்சு தாங்க போகணும்.
ம்.
நம்ம கட்சி நடத்துகிறோங்க, கம்பெனி நடத்துகிறோம்.
நிச்சயமா சார், இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு விழாவில் கட்சியினுடைய ஆரம்ப கால நிகழ்வுகள் தொடங்கி இந்த கால நிகழ்வு வரைக்கும் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. எல்லாம் பொன்னான ஒரு நினைவுகள் இதெல்லாம். நிச்சயமா நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.